வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் யோகேஷ். யாராவே புதுசா இருக்கா, தமிழ்ல வேற மூஞ்சி இருந்துச்சு, இப்ப வேற மூஞ்சி இருக்குன்னு யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தேசியம் தெய்வீகம் பாதையில பயணிக்கிற அனைவரும் ஒன்று சேர்ப்பதற்காக தனி ஒருவன் என்ற பேர்ல ஒரு புது யூடியூப் சேனல் தந்திருக்கோம். அதற்கு ஆதரவு கேட்டு தான் வந்திருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம வீடியோவை கிளிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு, எங்களுக்கு ஆதரவு வேணும்னு சொன்னோடனே எங்களுக்கு உடனே இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஆட் பண்ண அலோவ் பண்ண அந்த சேனல் டீமுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. இவ்வளவு நேரம் அந்த மூஞ்சியை சமாளிச்சு பார்த்துக்கிற இந்த ஆடியன்ஸ்க்கு நன்றி. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம Subscribe To Thani Oruvan.
தமிழகத்துல நடந்த நறுக்குன்னு 4 சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், தமிழக பாஜக சார்பாக திமுகவிற்கு எதிராக ஒரு வீடியோ ஒன்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோல திமுக அரசு மத்திய அரசனுடைய எந்தெந்த திட்டங்களுக்கு எப்படிலாம் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்க போறோம். செகண்ட், எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்து கூட டிஎம்சி தமிழக பிரிவு மாநில தலைவர் ஒருத்தர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றதா தமிழக பாஜக இருந்து துரத்தி அடிக்கப்பட்ட இருமல் குமார் அவர்கள் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னங்கிறத பார்க்க போறோம். தேர்டு, பப்புஜி எப்போதும் போல ஒரு லூஸ் டாக் ஒண்ணு விட்டுருக்காரு. அதுக்காகவே இங்க இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் பல பேர் பயங்கரமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க, பங்கமா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. இந்த தினமலர்கார எப்பேற்பட்ட குசும்ப பிடிச்சவன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரே ஒரு போட்டோ போட்டு ஒட்டுமொத்த காங்கிரஸ் கும்பலுமே கதற விட்டுருக்கான் இந்த தினமலர்காரன். அது என்னங்கிறத பார்க்க போறோம். கடைசியாக போலி போராளி நடிகர் குடும்பத்தை சேர்ந்த ஜோதிகா அவர்கள் கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அதை கேட்டுட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2 நாள் முன்னாடி தமிழக அரசு சார்பாக பட்ஜெட் ஒண்ணு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை கடுமையான எதிர்ப்புகளை திமுக அரசு சந்திச்சிருக்கு. எல்லாருமே, ஆல்மோஸ்ட் எல்லாருமே திமுக அரசு அளித்த அந்த பட்ஜெட்டிற்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாங்க. இந்த முறை யாருக்குமே திமுக அரசனுடைய பட்ஜெட் திருப்தி அளிக்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு பட்ஜெட்டா? இவங்க போட்டக்கூடிய பட்ஜெட்டை நீங்களே பாருங்க, ஏதாச்சும் உருப்படியா இருக்குதா? தமிழகம்னா என்ன? திருவண்ணாமலையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழகம் தான். ஆனா திமுக அரசு போட்ட இந்த பட்ஜெட்டை நீங்களே பாருங்க, இவங்க கொண்டு வந்தக்கூடிய திட்டங்களை நீங்களே பாருங்க. முழுக்க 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 வட மாவட்ட வளர்ச்சிக்கான திட்டங்கள் தான் இருக்கே தவிர தென் மாவட்ட வளர்ச்சிக்கான திட்டங்கள் இதை இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான கருத்துக்கள் தான் தொடர்ந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் ஒரு சில இடங்கள்ல போய் பார்த்தேன். முக்கியமா சிஎம்ஓ ஆபீஸ் சொல்லிட்டு ஒரு அபிஷியல் ட்விட்டர் பேஜ் இருக்கு இல்லையா, அதுல போய் பார்த்தேன். அதுல அவங்க போட்டிருக்கக்கூடிய போஸ்டுகள், அவங்க அதுல போட்டிருக்கக்கூடிய அந்த போட்டோஸ்கள் அதெல்லாம் பார்க்கும்போது இவங்க சொன்ன கருத்துக்கள் மாதிரிதான் இருக்கு. நிறைய நிறைய வட மாவட்டங்களுடைய வளர்ச்சி திட்டங்களாக தான் இருக்கே தவிர தென் மாவட்ட வளர்ச்சி திட்டங்கள் பெருசா இல்லை. கம்பேர் பண்ணும்போது முழுக்க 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 காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு இதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கான வளர்ச்சி திட்டங்களாக தான் இருக்கே தவிர தென் மாவட்டங்கள் மீது இவங்க பெருசா போக்கஸே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தெரியுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் ஸ்டிக்கர் ஓட்டுறதுல கை தேர்ந்தவங்க. மத்திய அரசனுடைய திட்டங்கள் ஏதோ இவங்க கொண்டு வந்த மாதிரி பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்து இது மாநில அரசு கொண்டு வருது, இது இந்த திராவிட அரசு கொண்டு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க.
இந்த முறையும் அதே மாதிரிதான் பண்ணியிருக்காங்க. பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துருக்காங்க. ஏதோ இவங்களே இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்த மாதிரி பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஏழு உள்ள ஊபிஸ்கள் இவங்களை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சோசியல் மீடியால எப்பொழுதும் போல இவங்க ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதை விமர்சனம் பண்ற மாதிரி தமிழக பாஜக அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை ட்ரோல் வீடியோனே நம்ம சொல்லலாம். பங்கமா இந்த திமுக அரசை கலாச்சி விட்டுருக்காங்க. உண்மையிலே செம்மையா கலாச்சி விட்டுருக்காங்க. அவங்க ரிலீஸ் பண்ண அந்த வீடியோ தான் இப்ப செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. டாக் ஆஃப் the டவுனாவும் இருக்கு. நீங்களும் அந்த வீடியோவை தயவு செய்து பாருங்களேன். சொந்தமா சிந்திக்கிற பழக்கமே இல்லையா MK Stalin அப்படி மாதிரி போட்டுட்டு இங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. தயவு செய்து பாருங்க.
ஊழலையும் திமுகவையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே போலதாங்க ஸ்டிக்கரும் திமுகவும்.
மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை எல்லாம் வேக வேகமா ஸ்டிக்கர் ஒட்டி திமுகவோட திட்டமா மாத்தி திராவிட ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. நேத்தைய பட்ஜெட்ல ஸ்கூல் புள்ளைங்க பரீட்சையில காப்பி அடிக்கிற மாதிரி மத்திய அரசு திட்டத்துக்கெல்லாம் பேரை மட்டும் மாத்தி படிச்சிருக்காரு நம்ம முதல்வர் ஸ்டாலின். மத்திய அரசோட போஷன் திட்டத்தை ஊட்டச்சத்து உறுதி திட்டம்னு அறிவிப்பதுதான் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தை கலைஞரின் கனவு இல்லம்னு அறிவிப்பதுதான் பிரதம கிராம சாலை திட்டத்தை முதல்வரின் கிராம சாலை திட்டம்னு அறிவிப்பதுதான் சகி நிவாஸ் திட்டத்தை தோழி விடுதின்னு அறிவிப்பதுதான் நகரங்களில் வனங்கள் திட்டத்தை பசுமை வழிகள் திட்டம்னு அறிவிப்பதுதான் சமக்ரகா சிக்ஷா திட்டத்தை மாதிரி பள்ளிகள் திட்டம்னு அறிவிப்பதுதான் விஸ்வகர்மா திட்டத்தை கைவினைஞர்கள் மேம்பாட்டு திட்டம்னு அறிவிப்பதுதான் ஜல் ஜீவன் திட்டத்தை குடிநீர் குழாய் திட்டம்னு அறிவிப்பதுதான்.
இதுதான் திராவிடம். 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 திராவிடம்னா என்னன்னு ஒண்ணு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
அதுதான் திராவிடம். இது அதுதான் திராவிடம். என்னையா அப்படியே திருப்பி சொல்றேன்னு இந்த வடிவேலு காமெடி ஒண்ணு வரும் பாத்தீங்களா, அத மாதிரிதான் மத்திய அரசு எதை மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்களோ அதே திட்டத்தை அந்த ஹிந்தில இருக்கக்கூடிய பெயர்களை தமிழ்ல தமிழாக்கம் பண்ணி இதெல்லாம் நாங்க கொண்டு வந்த திட்டம், இதெல்லாம் நாங்க எங்களோட சொந்த முயற்சியில நாங்க பிளான் போட்டு இது மாதிரியான திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. இப்படிதான் இந்த ஊபிஸ்களும் பரவிட்டு வராங்க. இதுல அல்டிமேட்டா இருந்த விஷயம் என்னன்னா, பிரதம மந்திரியோட அந்த வீடு திட்டம் இருக்கும் இல்லையா, வீடு கட்டுற திட்டம், அத கலைஞருடைய நினைவு இல்ல திட்டம்ன்ற மாதிரி சம்திங் ஏதோ போட்டிருக்காங்க. மத்திய அரசனுடைய திட்டத்திற்கு கலைஞருடைய பெயரை சூட்டி அழகா எப்படி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அப்படிங்கறத நீங்களே பாருங்க. இதை தான் நம்மள நெட்டிசன்கள் பங்கமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னங்க எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே நீங்க மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வரீங்களே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் எல்லாருமே கேட்டுட்டு வராங்க. அதுவும் நாம இப்போ 2024ல இருக்கோம். இப்ப எல்லார்ட்டுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு, எல்லாருக்குமே இன்ஃபர்மேஷன் ஃபிங்கர் டிப்ல வந்துருது. இந்த ஒரு காலகட்டத்துல இப்படி ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னா ஈஸியா மக்கள் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? இந்த திட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த லோகோவை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இது யாருடைய திட்டம், யார் கொண்டு வந்த திட்டம் அப்படிங்கறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இவங்க யோசிக்காம இப்படி எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னா தெரியல. அதுலயோ இந்த ஊபிஸ்கள் சோசியல் மீடியால பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் இருக்குது, சபா தாங்க முடியல. அடுத்ததாக பார்க்க போறது இந்த எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகத்துல நடந்த ஒரு பங்கமான ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போறோம். தமிழக பாஜகவிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட இந்த சிடிஆர் இருமல் குமார் இருக்கார் இல்லையா, அவரு இப்படிப்பட்ட ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. நீங்களும் அதை பாருங்க. கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் முன்னிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் தமிழ் மாநில தலைவர் திரு கலைவாணன் நேரில் சந்தித்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு திரிணாமுல் காங்கிரசின் தமிழ் மாநில பிரிவு முழு ஆதரவை தெரிவிப்பதாக ஆதரவு கடிதத்தை தன்னுடைய மாநில நிர்வாகிகளுடன் வழங்கினார். இப்படி நம்முடைய இருமல் குமார் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. ஆனா இதுல சோகமான விஷயம் என்னன்னா, இதுல கலைவாணன் சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கார் இல்லையா, தமிழக மாநிலத்துடைய இந்த திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்னு சொல்லிட்டு இந்த இருமல் குமார் சொல்கிறாரு. அந்த கலைவாணன் ஒரு ஃப்ராடு, அவனை நம்பாதீங்க, இது மாதிரியான ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி 2021லயே டிஎம்சி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. டிஎம்சி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் அங்க நடக்கவே இல்லை, இது மாதிரியான ஒரு நபர் இல்லவே இல்லை, தமிழகத்துல நாங்க கிளையே வச்சில்ல அப்படிங்கிற மாதிரி திரிணாமுல் காங்கிரஸே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த இருமல் குமார் இப்படி ஒரு பதிவை போட்டாருன்னு தெரியல. பொதுவா இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் எல்லாருக்குமே விபூதி அடிப்பாரு. ஆனா இங்க ஒருத்தர் எடப்பாடிக்கே விபூதி அடிச்சிருக்காரு. யோ இருமல் குமார், இதெல்லாம் ஒரு பொழப்பாயா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? இவ்வளவு அறிவு கெட்டத்தனமா நடந்துக்கிற நீலாம் எப்படி பாஜக ஐடி விங்ல இருந்தேன்னு தெரியலையே, இவ்வளவு தற்கூரியா இருக்க. இந்த சிடிஆர் இருமல் குமார் போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு கீழேயே யூட்டன் இருக்கு பாத்தீங்களா, பிரபல ஃபேக்ட் செக்கர் யூட்டன், அவரு இதுல வந்து ஒரு கமெண்ட் ஒண்ணு பண்ணிக்கிறாரு. அதையும் போற தயவுசெய்து நீங்க பாருங்க. ஃபேக்ட் செக் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் தமிழ்நாடு மாநில பிரிவு அதிமுகவிற்கு ஆதரவா? இது குறித்து திரிணாமுல் காங்கிரஸ் தமிழ்நாடு மாநில பிரிவு அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பேசுகையில், தமிழ்நாட்டில் மாநில தலைவர் பொறுப்பு இன்னும் நியமிக்கப்படவில்லை. இதற்கு முன்பு சபிதா மாநில தலைவராக இருந்தார். சில வருடங்களுக்கு முன்பு கலைவாணன் பொதுச் செயலாளராக இருந்தார். தற்போது கட்சியில் தமிழ்நாடு அளவில் நிர்வாகிகள் நியமிக்கப்படவில்லை. தேசிய தலைமை இன்னும் எந்த முடிவையும் அறிவிக்கவில்லை என தெரிவித்து இருந்தனர். 2021இல் கலைவாணன் மற்றும் மாரியப்பன் என்பவர்கள் இணைந்து மாநில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டதாக போலியான ஆவணத்தை தயார் செய்து ஏமாற்றி வருவதாக அக்கட்சியின் முகநூல் பக்கத்தில் பதிவிடப்பட்டு இருக்கிறது. நான் சொல்லல, அதுதான் இது. அதாவது தமிழகத்துல டிஎம்சி இருக்குதாமா, ஆனா இன்னும் நிர்வாகிகளை நியமிக்கப்படவில்லையாமா. இதுக்கு முன்னாடி சபிதா அப்படிங்கிறவங்க தான் திரிணாமுல் காங்கிரசினுடைய மாநில தலைவரா இருந்திருக்காங்க, தமிழகத்துல மாநில தலைவரா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த மாதிரியான காமெடிகள்லாம் பண்றாங்கன்னு தெரியல. இந்த கலைவாணன் மீது ஆல்ரெடி அலிகேஷன்லாம் இருந்திருக்கு. 2021லயே டிஎம்சி அதையும் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறா வைக்க போறாங்க அப்படின்னு புரியல. இதையும் தூக்கின்னு வந்து இந்த இருமல் குமார் எப்படி ஒரு பதிவை போட்டிருக்கிறார் பாருங்களேன். இந்த புது டயர் சிடிஆர் இருமல் குமார் இருக்கார் இல்லையா, இவரு சொல்றது உண்மைன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு பேச்சுக்கு உண்மைன்னே வச்சுக்கோங்களேன். இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சி எதுனா இந்த டிஎம்சி தான். இந்த டிஎம்சி தான். இந்த டிஎம்சி அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருந்து வெளியே வந்து இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட கூட்டணி வச்சிருக்கா. அப்படி இல்லைன்னா இந்த எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட கூட்டணி வச்சிருக்கா? புரியல. ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்லாம எப்படி இந்த இருமல் குமார் இப்படி ஒரு பதிவு போட்டாருன்னு தெரியல. ஆல்ரெடி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட தான் திமுக கூட்டணியில இருக்கு. திமுக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்சி. டிஎம்சி, திமுக, இன்னும் ஒரு சில கட்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்சிகள் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட. திமுக ஆல்ரெடி அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த அதிமுக இந்த ஏதிமுக எப்படி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கூட போய் கூட்டணி வச்சுப்பாங்க? ஒருவேளை அப்படி கூட்டணி வைக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். அப்ப நம்முடைய மாரிதாசன் சொன்னது உண்மையாடல. டயர்ஸ நக்கி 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 இந்த புது டயருக்கு மூளை மழுங்கிருச்சு போல, போயிட்டு உருப்படியா கூட்டணி வைக்கிற வேலையை பாரியா. இதே மாதிரி லூசுத்தனமால உளறிட்டு இருக்காத. நெக்ஸ்ட் பார்க்க போற கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்முடைய பாஜக பிரச்சார பீரங்கி பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரு ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேக நிகழ்வை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. லூஸ் டாக் விட்டுருந்தாரு, எப்பொழுதும் போல லூஸ் டாக் விட்டுருந்தாரு. இந்த கும்பாபிஷேக நிகழ்வுல நடனக்காரி ஐஸ்வர்யா ராயும் நடிகர் அமிதாப் பச்சனை போன்ற ஆட்களை தான் இவங்க கூப்பிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்முடைய பப்புஜி அவர்கள் பேசியிருந்தாரு. நடனக்காரி ஐஸ்வர்யா ராய்னு நம்முடைய பப்புஜி சொன்னதை புடிச்சுக்கிட்டே நம்முடைய சங்கிகள் நம்முடைய பப்புஜி அவர்களை போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு படி மேல போய் தினமலர்காரன் என்ன பண்ணியிருந்தான், ஒரே ஒரு போட்டோவை போட்டு ஒட்டுமொத்த காங்கிரஸையும் காதல விட்டுருக்கான். பாவம் இப்போ வரைக்கும் அந்த காங்கிரஸ்காரங்க கதறிட்டு இருக்காங்க. அதை தயவு செய்து நீங்களும் பாருங்க, இந்த நியூஸ் கடை நீங்களும் பாருங்க. நடனக்காரி ஐஸ்வர்யா ராய் ராகுல் சர்ச்சை. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சமுதாய மக்கள் அழைக்கப்படவில்லை, அவர்கள் ஒதுக்கப்பட்டனர். நடனக்காரி ஐஸ்வர்யா ராய், அமிதாப் பச்சன் ஆகியோர் தான் அழைக்கப்பட்டனர் என ராகுல் பேசியது சர்ச்சையாகியுள்ளது. நடனக்காரி ஐஸ்வர்யா ராய் என்ற வார்த்தை பேசும் பொருளாகியுள்ளது அப்படிங்கிற மாதிரி தினமலர்காரன் இப்படி ஒரு நியூஸ் கடை போட்டிருக்கானா. இதுல தினமலர் போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு போட்டோவை பாருங்களேன். ஐஸ்வர்யா ராய் ஒரு பக்கம், சோனியா காந்தி அவர்கள் ஒரு பக்கம். நடனக்காரி அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை பாஜக பல வருஷமா யார் மேல வச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆல்மோஸ்ட் இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அதை கலாய்க்கிற மாதிரி தான் இந்த ஒரு நியூஸ் கார்டுல இப்படிப்பட்ட ஒரு இமேஜை போட்டு தினமலர்கார சம்பவம் பண்ணிட்டான். இந்த அவமானம் தேவையா சொல்லுங்க பப்புஜி, இந்த அவமானம் தேவையா? கடைசியா பார்க்க போறது போலி போராளி நடிகர் குடும்பத்தை பற்றி தான். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு நியூஸ் கட்டை கொஞ்சம் பாத்துருங்க.
தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அமைச்சர் தங்கம் தென்னரசு இதை தாக்கல் செய்தார். அதில் சினிமா துறையினருக்கு ஜாக்பாட்டாக தமிழ் திரைத்துறையினர் நீண்ட நாள் கோரிக்கையான திரைப்பட நகரம் பிலிம் சிட்டி குறித்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் அதிநவீன திரைப்பட நகரம் அமைக்க ரூபாய் 500 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நவீன திரைப்பட நகரத்தில் VFX animation production பணிகள் பிரிவு உள்ளிட்ட சகல வசதிகளும் இடம்பெற போகின்றன. தமிழக அரசின் இந்த அறிவிப்புக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் கொஞ்ச நாள்ல பாச தலைவனுக்கு பாராட்டு விழா மாதிரி நம்ம தமிழ் திரைத்துறையினர் ஒரு பாராட்டு நிகழ்ச்சி நடத்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மிகவும் ஏழ்மையாகவும் நலிவடைந்தும் இருக்கக்கூடிய சினிமா நட்சத்திரங்களுக்கு உதவி பண்ணும் வகையில இத மாதிரி 500 கோடி செலவு பண்ணி ஒரு பிலிம் சிட்டியை நம்முடைய தமிழக அரசு கட்ட போறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்முடைய ஜோதிகா அம்மையார் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏன் இதை பத்தி எதுவும் பேசவே இல்லை? வாயில என்ன கொழுக்கட்டியா வச்சிருக்காங்க? 500 கோடி செலவு பண்ணி எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டலாம், எவ்வளவு ஸ்கூல்ஸ் எல்லாம் கட்டலாம், அதெல்லாம் பண்ணாம எதுக்கு தண்டத்துக்கு இது மாதிரி பிலிம் சிட்டியை கட்டுறாங்கன்ட்டு நம்மளுடைய ஜோதிகா அம்மையார் அவர்கள் ஏன் கேள்வி கேட்கல? இப்ப நம்ம ஜோதிகா அவருடைய வாய் எங்க இருக்கு? கோயில் விவகாரம்னா போதும் நம்மளுடைய ஜோதிகா அவர்களுக்கு வாய் வண்டலூர் வரைக்கும் கிழிஞ்சி தொங்கும். இப்ப ஏன் இதை பத்தி இவங்க பேசவே இல்லை? கோயிலுக்குலாம் நீங்க எதுவும் செலவு பண்ணாதீங்க, கோயிலுக்குலாம் கும்பாபிஷேகம் பண்ணாதீங்க, அதுல போடுற காசை வேற எதுக்காச்சும் போடுங்க, உருப்படியா ஹாஸ்பிட்டலோ இல்லைன்னா ஸ்கூல்ஸோ கட்டுங்க அப்படின்ற மாதிரிலாம் வாய் கிழிய கிழிய பேசின ஜோதிகா அம்மையார் அவர்கள் இப்ப தண்டத்துக்கும் மக்களுடைய வரி பணத்துல 500 கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த பிலிம் சிட்டியை ஓபன் பண்ண வேண்டியது அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஜோதிகா அம்மையார் அவர்கள் கேள்வி கேட்கணும் தானே. யோகியவானா இருந்தானா இது மாதிரி அவனுக்கு கேள்வி கேட்டிருப்பான் தானே. எதனால ஜோதிகா அம்மையார் அவர்கள் இப்போ இதை பத்தி பேசாம வாய் மூடிட்டு இருக்காங்க? கூச்சமாவே இல்லையா மேடம்? அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க எப்படிலாம் பேசுனீங்க, எப்படிலாம் வாய் கிழிய கிழிய பேசுனீங்க, எப்படிலாம் உருட்டு உருட்டு உருட்டுனீங்க, அப்படிலாம் பேசினா அந்த வாய் இப்ப ஏன் அமைதியா இருக்கு, ஏன் மௌனமா இருக்கு? ஓ, நம்முடைய ஜோதிகா அம்மையார் அவர்கள் தமிழகத்துல இல்ல, தமிழகத்தை காலி பண்ணிட்டு மும்பையில போய் செட்டில் ஆயிட்டாங்கல்ல, அதனாலதான் ஏதோ அவங்க பேசவே இல்லை. இதுக்குதான் உங்க குடும்பத்தை போலி புறாளி நடிகர்கள் குடும்பம்னு சொல்றது. இதுங்க குடும்பமே ஒரு 420 குடும்பம். புருஷன், மாமனாரு, மச்சினரு, இதுங்க எல்லாமே சரியான 420ங்க. 2021க்கு அப்புறமா தமிழகத்துல எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, எதுக்காச்சும் குரல் கொடுத்திருக்கா, எதுக்காச்சும் அதோட கருத்துக்களை சொல்லியிருக்கா? இல்ல. ஆனா அதிமுக ஆட்சி காலகட்டத்துல சின்னதா ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்தாலே போதும், இந்த ஒட்டுமொத்த குடும்பமும், இந்த 420 குடும்பம் இருக்கு இல்லையா, இது ஒட்டுமொத்தமும் அப்படியே வீதியில இறங்கி அரசாங்கத்திற்கு எதிராக பேசும், அரசாங்கத்திற்கு எதிராக அவங்களோட கருத்துக்களை சொல்லும். ஆனா 2021க்கு அப்புறமா இதுங்க எல்லாமே அமைதியாயிடுச்சுங்க, எல்லாமே சைலண்ட் மூடுக்கு போயிடுச்சுங்க, ஊரை விட்டே போயிடுச்சுங்க தான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பொழப்ப எந்த ஜென்மங்களாச்சும் பழைக்குமா? ஆனா இந்த சிவகுமார் குடும்பம் பழைக்கும், இந்த செல்தட்டி சிவகுமார் குடும்பம் பழைக்கும். ஏன்னா இதுங்க அவ்வளவு கேடு கெட்டதுங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ், இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.